103 நம்பர் ரூம்ல நடந்த மர்மம், அர்ச்சனாவுக்கு கிடைத்த நீதி. கோயம்புத்தூர்ல ஐடி ஊழியரா வேலை பார்க்குற அர்ச்சனாவுக்கு நடந்த ஒரு திகில் சம்பவம் தான் இப்ப பரபரப்பா பேசப்படுது. ஒரு பழைய லாட்ஜ்ல 303 நம்பர் ரூம்ல தங்கியிருந்த அர்ச்சனா ஒரு கொலை மர்மத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. லாட்ஜ் ஊழியர்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த ரூம்ல கண்ணாடி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. முதல் நாள் ராத்திரி அர்ச்சனாவுக்கு இல்ல இல்லைன்னு சொன்னேன்ல அப்படின்னு ஒரு பொண்ணோட குரல் கேட்டிருக்கு. அடுத்த 2 நாளும் 303 நம்பர் ரூம்ல ஒரு பொண்ணு செத்து போனத லாட்ஜ் ஊழியர்கள் பேச அர்ச்சனாவுக்கு பயம் வந்துருச்சு. பக்கத்துல இருந்த டீ கடையில விசாரிச்சப்போதான் அர்ச்சனாவுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. 3 வருஷத்துக்கு முன்னாடி அதே 303 நம்பர் ரூம்ல ஒரு பொண்ணு அடிச்சு கொல்லப்பட்டு தவறி விழுந்து செத்து போனதா பொய் சொல்லப்பட்டு சிசிடிவி வேலை செய்யாததுனால கேஸ் க்ளோஸ் பண்ணிருக்காங்க. தான் தங்கி இருக்கிற ரூம்ல தான் கொலை நடந்திருக்குன்னு தெரிஞ்சதும் அர்ச்சனாவுக்கு ஷாக் ஆயிட்டாங்க. கடைசி நாள் காலையில விழ வைக்காத விழ வைக்காத அப்படின்னு அதே குரல் திரும்பவும் அர்ச்சனாவுக்கு தெளிவா கேட்டிருக்கு. கண்ணாடி இல்லாத பாத்ரூம் சுவர்ல நான் இல்லைன்னு சொன்னேன், ஆனா யாரும் கேட்கல, இப்ப நீ கேப்ப அப்படின்னு எழுதியிருந்தத பார்த்து அர்ச்சனாவுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. உடனே அர்ச்சனா லாட்ஜ் ஓனர், போலீஸ், பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் அப்ரோச் பண்ணி பழைய சிசிடிவி பதிவுகளை கேட்டிருக்காங்க. ஒரு பேக்கப் ஹார்ட் டிஸ்க்ல இருந்து கிடைச்ச வீடியோவுல கொலையாளியோட முகம் தெளிவா பதிவாகி இருந்துச்சு. 3 வருஷத்துக்கு அப்புறம் அதே ரூம்ல தங்கியிருந்த அர்ச்சனாவால அந்த கொலைக்கு நீ கிடைச்சிருக்கு. சத்தம், கண்ணாடி இல்லாத ரூம் அப்படின்னு எதுவுமே இல்லாத நிலையில அர்ச்சனாவோட தைரியம்தான் இந்த ரகசியத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கு.